ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பங்குனி தேய்பிறை பஞ்சமி வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பெருமாளின் ஒரு அவதாரமான வராகமூர்த்தியின் பெண் அவதாரம் தான் வராகி அம்மன் என்றும், சப்த கன்னிகளில் ஒருவராக திகழக்கூடியவர் என்றும் நான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட வராகி அம்மனை வந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு திதியாக இருக்கிறது தான் பஞ்சமி திதி. பலரும் இந்த பஞ்சமி திதி அன்று வந்து விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய வராகி அம்மனின் ஆலயத்திற்கு கூட சென்று அங்கு வந்து நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் வந்து கலந்து கொண்டு வராகி அம்மனின் அருளை வந்து பெறுவார்கள். வீட்டிலேயே வந்து வராகி அம்மனை வந்து வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எந்த முறையில வழிபாடு செய்தால் அவர்கள் கேட்ட வரம் கிடைக்கும் என்று சொல்லித்தான் நாம இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
இந்த
பஞ்சமி திதி வழிபாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொன்பதாம் திகதி வந்து நாம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து செய்யலாம். அதாவது காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யலாம், அல்லது வந்து மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து முப்பத்தி ரெண்டு மணிக்குள்ளே வந்து செய்யலாம். இந்த நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து உங்களுடைய வசதிக்கேற்ப வந்து தேர்வு செய்து வீட்டில் வந்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வீட்டில் வந்து வராகி அம்மனின் சிலை இருக்கும் பட்சத்தில் அன்றைய தினத்தில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நீங்கள் வராகி அம்மனுக்கு பால், தயிர், பன்னீர், மஞ்சள், குங்குமம், பழம், திரவியம் போன்றவற்றால் கூட நீங்கள் அபிஷேகம் செய்யணும். பிறகு நல்ல தண்ணீரை ஊற்றி சுத்தமாக கழுவி ஈரமில்லாமல் வந்து துடைத்து விட்டு வராகி அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த மலர்கள் மற்றும் சிவப்பு நிற மலர்களை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள்.
வராகி
வராகி அம்மனுக்கு அன்றைய தினத்துல நாம வந்து வேக வைத்த உருளைக்கிழங்கு, வேக வைத்த சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளம்பழம், மாதுளம் பழச்சாறு, பானகம் போன்றதெல்லாம் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இதில் வந்து கண்டிப்பான முறையில் ஏதாவது ஒரு கிழங்கு, மாதுளம் பழச்சாறு இதை நீங்கள் வைக்கலாம். இது வந்து எப்பொழுதும் வந்து செய்யும் வழிபாடு தான். ஆனால் இந்த வழிபாட்டை செய்வதற்கு முன்பாக நிலைவாசலை வந்து சுத்தம் செய்து நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். இரண்டு சிறிய தாம்பாள தட்டை வந்து எடுத்து ஒவ்வொன்றின் மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெற்றிலையை வைத்து அதற்கு மேல் வந்து கற்கண்டை வைத்து நிலைவாசலில் வந்து இரண்டு புறங்களையும் வைத்து விடுங்கள். இப்படி வைத்து விட்டு பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு பூஜை செய்யுங்கள். அன்றைய தினத்தில் வராகி அம்மனின் மூல மந்திரத்தை வந்து நீங்கள் கூறுவது, வராகி அம்மனின் திருநாமங்களை உச்சரிப்பது போன்றதெல்லாம் வந்து நீங்கள் வாசனை மலர்ந்த மலர்களாலும் நீங்கள் அர்ச்சனை செய்து நல்ல மிகவும் எளிமையாக வந்து நீங்கள் ஓம் வராகி தாயே வந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இப்படி வந்து நீங்கள் நிலைவாசல்ல வெற்றிலை கற்கண்டை வைத்து விட்டு வராகி அம்மனின் இந்த மந்திரங்களை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வராகி அம்மன் உங்களுடைய வீட்டுக்கு வந்து கேட்ட வரங்கள் அனைத்தையும் அருள்வார். அன்றைய தினம் முழுவதும் இந்த வெற்றிலையும் கற்கண்டும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில வந்து கற்கண்டை எடுத்து எறும்புகளுக்கு நீங்கள் தானமாக போடலாம். வெற்றிலையை வந்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்கள்.
நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நமக்கு வந்து உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருக்கக்கூடிய வராகி அம்மனை இந்த முறையில் வந்து நீங்கள் பஞ்சமி தினத்தன்று வழிபாடு செய்தீங்கன்னா வீட்டிற்கு வராகி அம்மனே வந்து எழுந்தருளி அனைத்து விதமான நன்மைகளையும் வழங்குவார் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.